சாயி பெருமாள் கோயில் அமைத்ததால் இந்த இடம் புத்தூர் என்ற பெயர் பெற்று ஆண்டாள் அவதரித்த தலமாக விளங்கியதால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயருடன் தற்போது அழைக்கப்படுகின்றது. அதன் பிறகு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருக்கோவிலில் விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படும் பெரியாழ்வார் நந்தவனம் ஒன்றை அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டு வருகின்றார். ஒரு நாள் பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய பூக்களை கொய்து கொண்டிருக்கும் போது குழந்தை ஒன்று அழும் சப்தம் கேட்டு சப்தம் வந்த திசையை நோக்கி அவர் சென்று பார்க்க அங்கு துளசி வனத்தில் பூமி தேவி தாயார் பெண் குழந்தையாக அவதாரம் செய்திருக்க குழந்தையை.